ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு குட்டி ப்ரோமோ விட்டுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் முத்து ஓப்பனிங்காக வந்திருக்காங்க, கடை திறக்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு பார்ட்டி கிராண்டாக ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு ராகவே நினைக்கல. சூப்பராக இப்படி நம்மளும் எத்தனையோ கம்பெனி திறந்துருக்கோம், கடை திறந்துருக்கோம், இந்த மாதிரி வேறு லெவலுக்கு வந்து பண்ணவே இல்லை. ஆசை ஆசையாக அபி மேலே இவ்வளோ பிரியம் வச்சு இப்படி நடத்துகிறாங்களே அப்படின்னு ராகவே வியந்து போகிறாங்க. பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங்க்கு ஆஹா கல்யாணம் மகா வர வச்சுருக்காங்க, நம்ம முத்துவையும் வர வச்சுருக்காங்க. முத்து வந்தாலே கெத்து தானங்க, அவங்களோட பொன் சிரிப்பு இருக்கே. ஏற்கனவே பொன்னிக்கு போய் பொன்னிக்கு சீர் கொடுத்துருக்காங்க, அண்ணன் சீருன்னு சொல்லி, அதுவே வேற லெவலில் போச்சு. அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அள்ளிக்கிட்டு போச்சு லைக்ஸும் நம்ம வியூஸும். அதே மாதிரி தான் இதுக்கு வந்திருக்காங்க. முத்துவை நம்பி இங்கேயும் போடுறோம் வந்ததுக்கு நீ நான் காதல் எவ்வளோ வியூஸ் போகுது, முத்துக்காக எவ்வளோ வியூஸ் போகுதுங்கிறதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா முத்து வந்துடுறாங்க, எல்லாரும் வரவேற்கிறாங்க, சூப்பர் சூப்பர்னு சொல்லி எல்லாம் அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அபி இருந்துட்டு ஆ முத்துவா அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுக்கிறாங்க, மகாட்ட செல்ஃபி எடுக்கிறாங்க. செம்ம கோலாகலமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராகவ் சித்தி தான் செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே எல்லாம் செல்ஃபி எடுத்து சூப்பராக கடை ஓப்பனிங் பண்ணிடுறாங்க. நீங்கள் அமோகமாக முன்னுக்கு வர வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி முத்து பேசுகிறாங்க. முத்து பேசுகிற ஒவ்வொன்றும் அப்படியே முத்து முத்தான வார்த்தைகள், சொத்து சொத்துன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அபி பயங்கரமாக நம்மளை விட ஆர்வமாக அப்படியே ஒரு இது சந்தோஷப்படுறாங்க முத்துவை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நல்லபடியாக முடிஞ்சிருது. இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்து இப்படி பூ கொடுக்குறாங்க. ஆறு ஆகாஷ் கொடுக்குறாங்க அவங்களோட அணுவுக்கு. அணுவெல்லாம் வந்துடுறாங்க கடத்தரவுக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா அதை பார்த்துடுறாங்க ஆகாஷோட அப்பா. பார்த்துட்டு செம்ம காண்டாயி கத்த ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் வந்து பயங்கரமாக சண்டை நடக்குது. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணை மறந்துருன்னு பார்த்தா அவளை இன்னுமே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அப்பா என்னால் முடியாதுப்பா, அவரை மறக்க முடியாது, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அணுவை சேர்த்து வைங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடிய முடியாது, உனக்காக பெரிய கோட்டீஸ்வரி பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கத்துறாங்க அவங்க அப்பா. உடனே அங்கே ராகவ் வர்றாங்க. இப்போ என்ன சித்தப்பா உங்களுக்கு பிரச்சனை? அனு வந்து ஏழையா இருக்கா, அவள் பேரில் சொத்து இல்லை அதுதானே? ஆமாம், ஒரு அண்ணாடங்காச்சியை நான் கல்யாணம் பண்ணி நானும் தெருவில் நிற்கிறதா? ஏன் சித்தப்பா நம்ம கிட்ட தான் கோடி கோடியாக இருக்கே, அப்புறம் ஏன் தெருவில் நிற்கிதுங்கிறீங்க? அவங்க கொண்டு வரதை வச்சு தான் நம்ம பணக்காரர் ஆகணுமா? ஏன் சித்தப்பா அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாரு ராகவ், நீ தான் கெடுக்கிற, நீ இதில் தலையிடாத அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் நான் வருத்தப்பட போகிறதில்ல சித்தப்பா, எனக்கு என் தம்பி வாழ்க்கை தான் முக்கியம், ஆகாஷ் சந்தோஷமா இருக்கணும். நான் ஏற்கனவே நான் என்ன இழந்துட்டுருக்கேன், அது மாதிரி எனக்குன்னு இருக்கிற சந்தோஷமான உறவுன்னு ஆகாசும் அஞ்சலி தான். அவங்க வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்கணும், அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்போ என்ன அனு வந்து பணக்காரி இருக்கணும் அப்படித்தானே? இப்போ என்னோட சொத்து பூராத்தையுமே ஆகாஷ் அனு பேரில் எழுதி வைக்கிறேன், இப்போ அந்த பொண்ணு பணக்காரி, அப்போ நீங்கள் அவளை ஏற்றுக்குவீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அதை சொல்ல சொல்ல முரளிக்கு செம்ம காண்டாகுது. ஐயையோ சொத்துக்கா இவன் ஏன்னு ஈன்னு பல்ல காமிச்சிருவானே, டே டே வேணான்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த சைடு ஒளிஞ்சிருந்துட்டு. பார்த்தீங்கன்னா ராகவ் சித்தப்பாவுக்கு செம்ம சந்தோஷம். ஏன்னா தன்னை விட இவனுக்கு பேரில் நிறையா சொத்து இருக்கே, இவன் நிறையா சம்பாரிச்சு வச்சிருக்கேன், அம்புட்டு நமக்கு வந்தால் ரெண்டுமே ரெண்டு சொத்துமே நம்ம பக்கம் தான் வரப்போகுது அப்படின்ட்டு சரிப்பா ஓகேப்பா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராகவ். ஆனால் ஆகாஷுக்கு சம்மதமே இல்லை. ராகவ் நீ ஏன் சொத்தை எழுதி வைக்கணுங்கிற, வேணாம் அப்படிங்கிறாங்க. நீ சும்மாருடா, உன்னோட காதலுக்காக நான் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி வருவேன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும்டா, உன் அன்பு போதும் வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே உங்கள் அப்பாவுக்கு தேவையில்லையே, அது சொத்து தானே கேட்குறாங்க, அதனால பரவாயில்ல, நான் இதை விட இன்னும் நான் எவ்வளோ சம்பாரிச்சுக்கிருவேன் அப்படின்ட்டு சொத்தை புறத்தை நானும் பேர்லையும் உன் பேர்லையும் நான் எழுதி வைக்கிறேன் போதுமா, நாளைக்கே எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு நிச்சயம் ஒரு ஏற்பாடு பண்ணுவோம் ஓகேவா போதுமா அப்படிங்கிறாங்க. சரிடா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ராகவ் சித்திக்கு மட்டும் என்ன சொத்து வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி எனக்கு அபியை பிடிக்கல, அவள் அக்காவையும் பிடிக்கல, அந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதான் திண்ணமாக இருக்கிறாங்க. ஆனால் சொத்து பேய் தான் அவங்க ஆகாஷ் அப்பா தான் சரின்னு சொல்லி சம்மதிச்சிடுறாங்க. இந்த நிச்சயத்துக்குள்ளே முரளி என்னென்ன பாடுபடுத்தி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனாலும் ராகவ் இவ்வளோ சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சு கல்யாணத்தை பண்ண போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே அபிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே ராகவ் நினச்சி நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. நம்ம அவரை எவ்வளோ டென்ஷன் பார்ட்டி அப்படி இப்படிங்கன்னு சொன்னோம், அவரோட இதயம் உண்மையிலே மென்மையானது தான், ரோஜாப்பூ மாதிரி தான், அவர் தங்கம் மாதிரி தான், கோல்டு தான். அவரை இனிமேல் நம்ம டென்ஷன் பார்ட்டின்னு சொல்லவே கூடாது, தங்கமான மகன் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்போவும் டீ டிபின்னு தான் சொல்லணும், டென்ஷன் பார்ட்டிக்கு பதில் இனிமேல் தங்க பார்ட்டின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க ராகவ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.